ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் ஒன்றிய நகர திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தாசில்தார் அலுவலகம் அருகில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் முத்துசாமி தலைமை தாங்கினார். நகர செயலாளரும் பேரூராட்சி தலைவருமான எஸ். கணேசமூர்த்தி வரவேற்றார். நிர்வாகிகள் முட்டம் பாண்டியன், கருணாநிதி, மணிமாறன், பூக்கடை செந்தில் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தென்னங்கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் அன்னதானமும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நிஜார் அகமது, பாலமணிகண்டன், லதா, சுசீலா, உத்ராபதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.